வணக்கம் சந்துவிக்கி கார் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சந்துவிக்கி கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற ஊரில் தான் இருக்குது. நம்மகிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு செவன் சீட்டர் வந்துருக்குங்க. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன் வாங்க. நம்ம இப்போ நம்ம சந்துவிக்கி கார்ஸில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா செவர்லெட் என்ஜாய்ங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் தான் கரண்டில் தான் இருக்குங்க. எஃப்சி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. வண்டி டீசல் வேரியன்ட் வண்டிங்க. இந்த இந்த வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் பாருங்கள். ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். பேக்கும் அதே மாதிரி எயிட்டி ஃபைவ் மேலே இருக்குங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டியில் மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக இருக்குது. வண்டியில் டாப் ரூஃப் ஏசி வந்துடும். பேக் சீட் வியூ பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். அப்படியே ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டி எவ்வளோ அழகாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க பாருங்கள். வண்டியில் ஏசி பக்கா கண்டிஷனில் இருக்குங்க உங்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு செவர்லெட் என்ஜாய்க்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸை கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அதையுமே அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம சந்துவிக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவாங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு. வண்டிக்கு ஓனர் கன் ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள். மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ்லாம் எல்லாமே ஒரு அறுபது பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்குங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். அப்படியே ஃப்ரண்ட் இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அப்படி வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ பாருங்கள். Power steering, power window, audio system எல்லாமே ஒர்க்கிங் தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு மா மாடல் இனோவான்னு பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் மட்டும்தான். அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அதையும் அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம சந்துவிக்கி கார்ஸில் இப்போ பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல். இது ஒரு ஹவாக் இன்ஜினுங்க. வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ் பாருங்கள். டயர்ஸ் எல்லாமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்ச் இருக்குங்க உங்களுக்கு. வண்டியில் மேஜராக எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ், ரஸ்ட்டு எதுவுமே இருக்காது. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். அப்படியே வண்டியோட இன்டீரியர் காட்டும் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே நியூவாக போட்டிருக்காங்க. வண்டி வண்டியோட இன்டீரியர் எல்லாமே வெல் நீட்னஸாக பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டும் பாருங்கள். பவர் ஸ்டேரிங், பர பவர் விண்டோ, உங்களுக்கு வாய்ஸ் மெயில் எல்லாமே வந்துருங்க.
இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஸ்கார்பியோவுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அதையும் அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம சம் சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ தாங்க. இது ஒரு சிஆர்டி இன்ஜினு, ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு. வண்டிக்கு ஆனால் அல்ட்ரு பண்ணியிருக்காங்க. வண்டியோட ஃப்ரண்ட் பம்பரு, வண்டிக்கு டயர் பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. ஃபேன்சி அலாய் வீல் போட்டிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. அப்படியே வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். பேக் பம்பரு, வண்டியை க்ரோம் செட் எல்லாமே போட்டு நீட்டாக பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டி நல்லா வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஸ்கார்பியோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸை கோட் பண்ணிக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அதையும் அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸை பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ தாங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு. இதுக்கும் ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீசல் வேரியன்ட் தான். வண்டியோட அவுட்லுக் பாருங்கள், வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா பம்பர் வந்துடும். வண்டியோட டயர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஆவரேஜ் கண்டிஷன் தாங்க உங்களுக்கு. வண்டியோட பேக் சைடு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டி வெல் நீட்னஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே இந்த வண்டியில் உங்களுக்கு ஃபார்வர்ட் சீ ஃபார்வர்ட் சீட் வந்துருங்க உங்களுக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். வண்டி பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இந்த ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஸ்கார்பியோக்கு நம்ம சந்துக்கி கார்ஸில் கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அதையுமே அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸில் பார்க்க போகிற வண்டின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு. பாடி எல்லாமே உங்களுக்கு அல்ட்ரு பண்ணியிருக்காங்க. வண்டியோட டயர்ஸ் எல்லாமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷன் தான். வண்டியோட பேக் சைடு பாருங்கள். பேக் பம்பர் எல்லாம் போட்டு வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். சீட்ஸ் எல்லாமே வெல் நீட்னஸாக எடுத்து இருக்குங்க உங்களுக்கு. ரெட் கலரில் ஃபே ராயல் லுக்கில் இருக்குது. இந்த வண்டிக்கு விண்டோன்னு பார்த்தீங்கன்னா பவர் விண்டோ வராது, பவர் ஸ்டேரிங் வரும். ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலுங்க. ஆனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் ஃபீலிங்கே இருக்காதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் பொலிரோக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி கார்ஸை கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்தது நம்ம சந்துக்கி கார்ஸில் செவன் சீட் வரிசையில் பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா டாட்டா ஆரியாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா செவன் சீட்ரு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பரு. டயர்ஸ் ஃப்ரண்ட் ரெண்டுமே ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். பேக் ரெண்டுமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சில் இருக்குங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பாருங்கள். வண்டி வெல் நீட்னஸாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். வண்டி செவன் சீட் வண்டிங்க. வண்டியில் மெயினாக உங்களுக்கு எட்டு ஏர் பேக் வருங்க. வண்டியோட சீட்ஸ் எல்லாமே நியூவாக அப்படி மே அல்ட்ரு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு சீட் பாருங்கள்.
வண்டி பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங் எல்லாமே வரும் உங்களுக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் டேஷ்போர்டு வியூ காட்டுறோம் பாருங்கள். ஏர் பேக்ஸ் எட்டு பத்து கிட்ட வருங்க உங்களுக்கு. சீட்ஸில் ஏர் பேக் எல்லாமே வந்துடும். பவர் ஸ்டீரிங், ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங் தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் டாடா ஆரியாவுக்கு நம்ம சந்துக்கி கார்ஸை கோட் பண்ணியிருக்கிற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மட்டும்தாங்க. அதுவுமே ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, அதையுமே அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம்.